ஒரு சார்.
சுவாமிஜி, மனிதன் தன்னை சுற்றி அன்றாடம் மரணிப்பதை காண்கிறான். ஆனால் தன்னுடைய மனது மட்டும் நாம் என்றும் நிலைத்திருப்போம் என்று எண்ணுகிறான். இந்த எண்ணம் தவறா, அல்லது ஏன் இந்த எண்ணம் இருக்கிறது, நான் இறக்கவே மாட்டேன் என்று? அதற்கு தயவுசெய்து பதில் கூறு.
ஒரு மனிதன் கண் முன்னாடியே மரணங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறான். செய்தித்தாளில், தொலைக்காட்சி பெட்டியிலலாம் நம்ம பார்க்குறோம், நம்ம வீட்டிலேயே பார்க்குறோம். நம்ம மரத்துலேருந்து இலை விழுந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாளுக்கு மேலே அந்த பூ தாங்கிறதுல கீழே விழுந்துடுது. பழம் வீட்டில் எடுத்து வச்சா அது கொஞ்ச நாளில் அழுகி போகிறது பார்க்குறோம். எதுவுமே நீடிக்கிறது இல்லை. வீடுகள் நீடிக்கிறது இல்லை, அட்ரஸ் நிற்கிறது இல்லை. ஒரு ஊர் கூட சில சமயம் இல்லாமல் போயிடுது, உறவுகள் இல்லாமல் போயிடுது. எல்லாமே தோன்றி மறைஞ்சு அழியிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அழிவுன்றது எச்சம் எப்பவும் உண்டுன்னு பார்க்குறான். தன்கிட்டையும் எத்தனையோ பொருள் அழியிறத பார்க்குறான். பல்லு அழிஞ்சு போயிடுது, கண்ணுக்கு கண்ணாடி தேவைப்படுது, தலைமுடியெல்லாம் கொட்டிடுது, முகத்தில் சோல்லாம் சுருங்கி போயிடுது, எல்லாம் பார்க்குறான். இருந்தாலும் அழிய மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறான். நான் இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறான். இருப்போங்கிற ஒரு பேராசையினால் இந்த அறிவை வந்து மறைக்குது. உண்மையிலே அறிவு நம்மக்கிட்டே இருக்குது, எல்லாம் அழிஞ்சிடும். இவங்களை கேட்டு லெக்சர் கொடுத்தோம்னா ரொம்ப நிலையாமையை பற்றி அவங்க நல்லா பேசுவாங்க. செத்தவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா மரணத்தை பற்றி நிறைய பேசுகிறோம். எல்லாம் இப்படி தாங்க, அப்படி நேற்று வச்சிருந்தார், அப்படி இருந்தார், அவரும் போயிட்டார், இவரும் போயிட்டார் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நானும் ஒரு நாள் போவேன்னு ஒருத்தனும் சொல்ல மாட்டான். சரி, வேலையை போய் பார்ப்போம், குளிச்சுட்டு ஏதாவது டிஃபன் ஏதாவது சாப்பிட்லாமான்னு பார்ப்போம், நாளைக்கு இருப்போம் நாளைக்கு இருப்போம் அப்படின்னு நினைக்கிறார். இப்போ நாளைக்கு இருப்போம் அப்படிங்கிறது நமக்கு பிடிவாதமான ஒரு நம்பிக்கை இருக்குது. காரணம் அது நாளைக்கு இருக்க மாட்டோங்கிற எண்ணத்தை அது மறைச்சிக்கிட்டே இருக்குது. உண்மையில் நம்மக்கிட்ட அறிவு இருக்குது, நாளைக்கு இருப்போங்கிற ஒரு ஆசை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்த உண்மையை மறைக்குது. ஆசை இருக்கிற வரைக்கும் இந்த உண்மை எடுபடாது. மற்றவங்களுக்கு ஒன்றா நம்ம சொல்லலாம், நம்மக்கிட்ட வந்து ஆசை என்று அறிவை வந்து இந்த உணர்வுகள் மூடும் அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. உணர்வு என்னென்ன, அறிவு என்னென்ன.
ஒன்றை பற்றி தெரிஞ்சுக்கிறது பேர் அறிவு, அதை அனுபவிக்கிறது பேர் உணர்வு. ஒருத்தர் குழந்தைக்கே சொல்கிறாரு, அது என்ன அந்த ஒரு பொருள் ஃபோட்டோ போட்டிருக்காங்களே அப்படின்னு. அது தெரியாதுங்களா அது உங்களுக்கு? அது பேர் பீஸா அப்படிங்களா? அது என்னங்க நம்ம இதுவும் பணியார மாதிரி இருக்குது, ஆப்பமா பரோட்டாவா? கிட்டத்தட்ட அது மாதிரி தாங்க. ரெண்டு பரோட்டாக்குள்ளே ஏதாவது வச்சுட்டோம்னா அது பேர் பீஸான்னு பேர். அப்புறம் பீஸான்னு ஒரு படம் கூட எடுத்தாங்க. இது நம்ம ஆயா சொல்கிறது இதுவாச்சே அப்படின்னு அந்த குழந்தை சொல்லு. அப்போ அறிவு வந்து ஒருத்தனுக்கு இல்லை பீஸா பற்றி. அதை பற்றி நிறைய யூடியூப்பில் படிக்கிறான், நியூஸில் படிக்கிறான், அப்புறம் கூகுளில் சர்ச் பண்ணுறான், நேராக கடையில் போய் விசாரிக்கிறான், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறான். இதெல்லாம் வந்து அறிவு. ஆனால் ஒரு முறையாக சாப்பிட்டு பார்த்தா தான் உணர்வு. அப்போ அறிவுங்கிறது உணர்வுங்கிறது வேறு வேறு தான். நம்மக்கிட்ட உலகத்தில் இருக்கலாம் அழிஞ்சு போகுங்கிறது அறிவு. உணர்வு இருக்குதா? ஒரு முறை பீஸா சாப்பிட்ட மாதிரி ஒரு தடவை செத்து பார்த்துருக்கலாம்ல. நாம் செத்து பார்க்காதனால நம்மக்கிட்ட அந்த அறிவு மட்டும்தான் இருக்கு தருவ, நாம் சாவோங்கிற உணர்வே இல்லை. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே உணர்வு தெரியுங்களா? இருப்போங்கிற உணர்வு தான். அது ஏன்னா அனுபவிச்சுட்டே இருக்கிறோம். ஒரு நாள் கூட மரணங்கிறத அனுபவிச்சதில்லை. ஆனால் பல நாட்கள் இருக்கிற உணர்வு மட்டும் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால ஒரு உணர்வு ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு பலகீனமாக இருக்குது. அறிவு கிட்ட என்ன பண்ண முடியும்? அந்த அறிவும் இந்த உணர்வால் பலவீனமாயிடுது. அறிவு எவ்வளோ சொல்லும், டேய் தினமும் தூங்கும்போது நீ செத்து தான் போகிற, உன் பணமெல்லாம் இருக்குதா இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ சாவியை பத்திரமா பூட்டி வச்சுருக்கிற, வண்டியெல்லாம் வெளியே நிற்க வச்சுருக்கிற, ஷெட்டில் வச்சுருக்கிற, தூங்கும்போது எல்லாம் எனக்கு எங்கே இருக்குது? அது இருக்குதுன்னு நம்பிக்கையில் தானே காலையில் எழுந்துக்கிறோம். இப்போ நம்மக்கிட்ட ஒரு ஸ்ட்ராங் உணர்வு இருக்குது. தூக்கத்துலேயும் நாம் இல்லாமல் தான் போவோம். தூக்கம் ஒரு மரணம் தான். தூங்குவது போல் சாக்காடு, தூங்கி விழிப்பது போல் பிறப்பு அப்படிங்கிறார் திருவள்ளுவர். ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கும்போது செத்து தான் போகிறோம். அதே மாதிரி உண்மையிலே நம்ம சாவுறது கூட தூங்குறது மாதிரி தான். அடுத்த யாராவது உடம்புல நம்ம அம்மா வயிற்றில் பிறக்கிற போது அது முழிச்சிக்கிற மாதிரி தான். தூக்கமும் விழிப்பும் மாதிரி தான் மரணமும் பிறக்கிறது அப்படின்னு எல்லாம் நமக்கு அறிவு இருக்குது. ஆனால் உணர்வு என்ன சொல்லுது தெரியுங்களா? என்ன ஸ்ட்ராங் உணர்வு? நாம் இருப்போம் அப்படிங்கிற உணர்வு நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த உணர்வை நம்ம அடிக்கடி அனுபவிச்சுட்டே இருக்கிறோம். ஆனால் மரணங்கிறத நம்ம அனுபவிச்சதே இல்லை. என்றைக்குன்னா ஒரு நாள் மறு எழில செத்து பழைச்சோம் வைங்க, அப்போ தெரியும் மரணம்னா என்ன. அந்த உணர்வு நீங்காமல் நிற்கும். எப்போ வேணாலும் வந்துடலாம், நாம் கொஞ்சம் அதுக்கு தயார் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். நாம் இறந்து போவோம். இப்போ ஒரு நம்ம நண்பர் சொன்னார், நாராயணசுவாமி, குருநாதரை சந்திக்கணுன்ட்டு நான் பல நாள் 6 மாதமாக பார்க்கணும் பார்க்கணுன்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லிவிட்டு நழுவி நழுவி போயிடுது. ஏதோ ஒரு காரணம் நடுவில் வந்துடுது. அந்த காரணம் பெருசாக இருக்குது, இந்த காரணம் ரொம்ப வீக்காக இருக்குது. அந்த காரணத்துக்கு ஒரு வேல்யூ தரேன், இந்த காரணத்துக்கு கொஞ்சம் லெஸ்ஸர் வேல்யூ தான் கொடுத்தேன். ஒரு நாள் நாளைக்கே நம்ம செத்து போயிட்டோம்னா குருநாதர் பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னா அப்படின்னு ஒரு நிமிஷம் நினச்சேன். உடனே டிக்கெட் போட்டால் வந்துட்டேன்னாரு. இப்போ நாளை இருக்க மாட்டோங்கிற நினைவு வந்ததுன்னா நமக்கு நல்லதை தவிர வேறு எதுவும் வராது. நாளைக்கு இருப்போம்னு நினச்சிட்டோம்னா தப்பு செய்கிறத தவிர வேறு எதுவும் வராது. ஒருத்தனுக்கு நல்லது செய்யணும்னு ஆசை வந்ததுன்னா அவன் நாளைக்கு இருக்க மாட்டோன்னு அப்போ நல்லவங்களாக இருப்பாங்க. நல்லா சாவு போகிறவங்ககிட்ட யாருமே வந்து சொல்லுவாங்க, அவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அவனுடைய விட்னஸ்ஸு, அவனுடைய டெஸ்டிமோனியை எல்லாம் எடுத்துக்கிறாங்க. மரணத்தில் கொடுக்குற வாக்கு மூலத்தை டெஸ்டிமோனின்னு எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவன் அது பொய் சொல்லி அந்த இடத்துல அவன் ஒரு லாபமும் இல்லைல்ல. அவன் அப்போது கடைசியில் தன்னை பற்றி உண்மையை கூட சொல்லிவிடுவான், மறைச்சி வச்சதெல்லாம் சொல்லிவிடுவான். இப்போ மரணங்கிற உண்மை நமக்கு எப்பவும் இருக்கும். ஒவ்வொரு மூச்சிலும் மரணம் இருக்கிறது. ஒரு மூச்சு வெளியே போயிடுச்சுன்னா மரணம்தான். உள்ளே போகும்னு யாருக்கு தெரியும்? அப்படி தானே கடைசியில் செத்தவன் சொல்கிறான், சார் கடைசியாக ஒரு மூச்சு விட்டேன் சார், அப்புறம் உள்ளே இழுக்கவே இல்லை எனக்குறான். யார் கையில் இருக்குது அடுத்த மூச்சு உள்ளே போகும்னு? ஆனால் நாம் என்னவோ நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஒரு ஃபீலிங் இருக்குது, நம்ம உள்ளே இழுத்துருவோன்னு. ஆனால் போன பிறகு உள்ளே இழுக்க முடியாத போகும்போது நமக்கு தெரிகிறது. இந்த அறிவு பலமாயிடுச்சுன்னு வைங்க, இந்த ஒவ்வொரு மூச்சிலும் நமக்கு வந்து மரணம் இருக்கிறது. ஒவ்வொரு வெளிமூச்சுமே மரணம் தான். போன மூச்சு உள்ளே வராது அப்படின்னா நம்ம எப்போதும் நல்லது மட்டும்தான் யோசிப்போம், நல்லது மட்டும்தான் கேட்க பார்ப்போம். மற்றவங்க யாராவது கெட்டது சொன்னால் கூட நமக்கு எதுக்கு அதெல்லாம்? நமக்கு இருக்கிற வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு குழந்தைக்கு 7 நாளும் என்னமோ தான் வாழ்க்கைன்னு சொன்னாங்க. அப்போது எல்லாரும் அந்த குழந்தைக்கு தெரியுமா அந்த மேட்டர்னு? நல்லா தெரியுமே. அந்த பையன் சொல்கிறான், aunty I know I will live only for 7 days. என்னடா இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறேன், எனக்கு ஒவ்வொரு ப்ரீத்தும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஒவ்வொரு மூச்சு விடும்போதும் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, எனக்கு அது ரொம்ப வந்து இன்பமாக இருக்குதான். ஏன்னா அந்த மூச்சு வந்து போயிடும்ல இன்னும் கொஞ்ச நாளில், நல்லா அதை அனுபவிச்சுக்கிறான். எனக்கு அந்த சமயத்தில் எனக்கு வேற எந்த பொருளும் எனக்கு வேண்டாம், விளையாட்டு சாமான், ஃப்ரெண்ட்ஸுங்க, படிப்பு, புகழ வேண்டாம், மூச்சு விடுறதே ஆனந்தமாக இருக்குது. அப்போது நமக்கு மரணம் எப்போ வேணால் வரும்னு தெரிஞ்சால் சுவாசிக்கிறதே இன்பமாக இருக்கும். கடவுளே, இந்த சுவாசமே இன்பமாக இருக்குது, இதுக்கு மேலே ஏதாவது வேணுமா? ஏன்னா இதுதான் எனக்கு இன்பம் தரக்கூடிய ஒரே பொருள்.
அது போல தானே 7 நாளில் செத்து போவோம் அப்படின்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்ச உடனே பரீட்சித்து மகாராஜா ஏதாவது நல்லது தெரிஞ்சுக்கலான்னு நான் ஆசைப்பட்றேன். நான் இத்தனை ராஜாவாக இருக்கும் பொழுதெல்லாம் கூட ஒரு நல்லது பக்கம் கெட்டியே பார்க்கல. இப்போ 7 நாள் தான் இருக்குதுன்று என் ராஜாவாவது மண்ணாவது ஏதாவது நல்லது ஏதாவது சொல்லிக் கொடுங்க, ரொம்ப பயனுள்ளது ஏதாவது சொல்லிக் கொடுங்க. டேய், உனக்கு பயனுள்ளது இந்த பாகவதம் தான், அது 7 நாளில் கற்றுக்கலாம் அப்படின்னு இந்த பாகவதத்தை அவனுக்கு உபதேசம் பண்ணுறாங்க. 7 நாள். அதனால் பாகவதத்துக்கு சப்தாகம்னு பேர். 7 நாள் அது சொல்லிக் கொடுக்கணுன்ட்டு. அவன் 7 நாளில் வேறு எதையும் யோசிக்கவே இல்லை. அவன் மகாராஜா இருந்தாலும் அந்த நாளை நல்ல கதிக்கு போயிட்டு அவன் நல்ல நிலைக்கு போனதை நம்ம பார்த்தோம். மரணத்தை நாம் எதிர்கொள்ளணும். மரணத்தை நம்ம எப்போ எதிர்கொண்டோம்னா மரணம் தள்ளி போயிடும். ஏன்னா நீங்கள் நல்லதுலேயே இருப்பீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க. மரணமும் ஆனந்தமாக இருக்கும். வேறு ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னுடைய சங்கல்பங்கள் தான் பிறவி வாசனையாக மாறுகின்றன. என்னுடைய இந்த வாசனை தான் மாயையா? விளக்க வேண்டும். திருச்சியிலிருந்து கார்த்திக்.
ஒவ்வொரு
ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னுடைய சங்கல்பம் தான் பிறவி வாசனையாக மாறுகின்றனவா? என்னுடைய வாசனை தான் மாயையா என்று விளக்க வேண்டும்.
ஆமாம்
திருச்சியிலிருந்து கார்த்திக்.
நம்ம முதல்ல புரிஞ்சுக்கலாம். ஒரு டப்பாவில் பெருங்காயம் வச்சுருந்தோம்னா பெருங்காயம் தீர்ந்த பிறகும் அந்த வாசனை அதில் இருக்கும். பால் பாத்திரத்தில் நீங்கள் பால் வாங்கி கழுவி வச்சா கூட கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் மோந்து பார்த்தோம்னா அந்த பால் வாடை இருக்கும். அதுக்குள்ளே ஏதாவது நம்ம போட்டு நல்லா சுத்தம் பண்ணோம். அப்போவும் பார்த்தோம்னா மறுநாள் காலையில் கொஞ்சம் இருக்கும். இது பேர் வாசனைங்கிறது. இந்த மனமும் கூட ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிடுச்சுன்னா அது ஏற்பட்ட உணர்வு தாக்கம் இருக்கும் இல்லையா? ஒரு ஆற்றாமை, ஒரு புலம்பல், எங்கேயாவது கதறி அழணும், இதை எதையாவது சிதைச்சி அழிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கும்ல, அதை குரோதம்ங்கிறோம். அப்புறம் ஒரு பொருள் மீது பெருத்த ஆசை, எல்லாரும் அனுபவம் எனக்கு கிடைக்கல, எப்போ எப்போ எப்போன்னு காத்துட்ருக்க வச்சுங்க, அந்த உணர்வு என்கிட்ட அழியாமல் இருக்கும். இப்படி பல ஜென்மங்களாக நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் வாசனையெல்லாம் நிறைய பதிஞ்சிருக்கு. அந்த வாழ்க்கையெல்லாம் போயிடுச்சு. பெருங்காய டப்பாவில் பெருங்காயம் போயிடுச்சு, ஆனால் அந்த டப்பாவில் என்ன இருக்குது? அதே இது ஒரு டப்பா, இதுக்குள்ளே போன பிறவியில் நான் என்னெல்லாம் போட்டேனோ அது இந்த பிறவியில் வெளியே வருது.
அது தீர்ந்திருக்கலாம் இல்லையா? அது எச்சம் இருக்குது. ஒரு பிறவியில் அடக்குமுறையில் அடிமையாக வளர்க்கப்பட்டிருக்கிறான். வாய் திறந்தால் 8 பேர் சேர்த்து அடிப்பாங்க. ஒரு முரட்டு ஆள்கிட்ட வேலையாள் 3 வேளை சாப்பாடு போனால் காலை சங்கிலி போட்டுருவான். நம்மெல்லாம் பார்க்குறோம். பிளட் டைமண்ட் அப்படின்னு ஒரு சினிமாவில் அந்த கிம்பர்லிங்கிற ஊர் ஆப்பிரிக்காவில், அங்கே தான் வைரம் விளையுது. அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவன் இருக்கிறான். அவனுடைய சொத்து, அவனுடைய பூர்வீக பூமி. அவனுக்கு வைரம்னா என்னன்னு தெரியல, அது எவ்வளோ மதிப்புன்னு தெரியல, அது மார்க்கெட்டில் என்ன ரேட்டுன்னு தெரியல. ஆனால் அந்த பூமியெல்லாம் வளர்றான். ஆனால் வெள்ளைக்காரங்க போய் அடிமைப்படுத்தி அவங்களே வேலை வாங்குறாங்க. அவங்க சொத்தை அவங்கள கொண்டே தோண்டி எடுத்து அந்த டைமண்டை கொண்டு போய் விற்று அவங்க பணக்காரங்களாகிறாங்க. இவனுக்கு 3 வேளை சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது, வேலை செய்யலைன்னா அடி விடுது. இப்போ அவன் வாசனை எப்படி இருக்கும்? ஏன் சொத்தையே என் கண்ணு மூடாடியே திருடி என்ன அடிமையாக்கியிருக்கிறாங்களே. பாரதியார் பாடுறார்ல, என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். ஒரு வாசனை அவர்கிட்ட. ஐயோ, கஞ்சிக்கும் கூழுக்கும் கூட வழி இல்லாமல் இருக்கிறாங்களே, ஏன்னு தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. இவன் ஊரில் விளையாததா? கங்கை நதியில் இது கிடைக்குது, காவிரி நதியில் கிடைக்குது, கேரளத்தில் அது கிடைக்குதுன்னு பெரிய பாட்டு பாடிருக்கிறார். கங்கை நதியின் மிசை நிலவினிலே, அந்த பாட்டில் நம்ம நாட்டில் கிடைக்கிற வளத்தெல்லாம் அவர் சொல்கிறார். கேரளத்தில் கிடைக்கிற தந்தத்தை வச்சு நான் தெலுங்கில் இருக்கிற பாட்டுக்கு பரிசு கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்படிப்பட்ட வளமெல்லாம் நாட்டில் இருந்துக்கிட்டு நம்ம வெள்ளைக்காரன் நம்ம அடிமையாக்கி வச்சிருக்கிறானே, இந்த அவல நிலையே, இதெல்லாம் நம்மக்கிட்ட அடிமை புத்தி வாசனையில் இருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம அடிமையாக தான் இருக்கிறோம். வெள்ளைக்காரங்கெல்லாம் போயிட்டாங்க, நம்ம ஊர்க்காரனே நம்மளுடைய வளத்தெல்லாம் சுரண்டிக்கிட்டு நமக்கு 1000 ரூபா கொடுக்குறான். பெண்களுக்கு மட்டும் கூட, ஆண்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். நான் பொம்பளை கொடுத்துருக்கல, நீ வாங்கிக்க. இப்போ பெண்கள் அடிமையாக இருக்கிறாங்க. இந்த வாசனை அந்த கிம்பர்லியில் இருந்த அந்த கருப்பின மக்களுக்கிட்ட அது வாசனையில் இருக்கும் இல்லை. அவன் வேற ஒரு இடத்துல பிறக்கிறான்னு வைங்க, அந்த வாசனை எப்படி இருக்கும்? ஒன்று புரட்சிகரமாக வெடிக்கலாம், இல்லைன்னா அந்த வாசனையால் அவன் வந்து பயந்தாங்குழியாகவும் இருக்கலாம், அடிச்சிடுவாங்க. சில குழந்தைகளெல்லாம் அப்படியெல்லாம் வளர்த்துருக்குறாங்க, வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சுருக்கிறாங்க. செய்தியெல்லாம் படிக்கிறோம், கடந்த 7 வருஷங்களாக வீட்டுக்குள்ளேயே இருந்த ஒரு பெண் அப்படின்னு. என் கண் முன்னாடியே கூட நான் சிறுவனாக இருக்கும் பொழுது எங்கள் வீட்டு எதிரிலேயே ஒரு தெலுங்கு பேசக்கூடிய ஒரு பிராமணர் வீட்டை விட்டு அந்த குழந்தை வெளியே அமிச்சதே கிடையாது. என் கண்ணு முன்னாடியே அந்த பெண் 10, 11, 12, 15, 17 இளம் பெண்ணாக மாறியதை பார்த்தேன்.
ஆனால் இது வரைக்கும் அந்த ஜன்னல் கம்பி விட்டு வெளியே நான் பார்த்ததே கிடையாது. அவங்க தலை உயர்ந்துக்கிட்டே அந்த ஜன்னல் மேலே வளர்ந்ததெல்லாம் பார்த்தேன். அந்த பெண் யாருன்னே எனக்கு தெரியல. அந்த பெண்ணுக்கு இந்த உலகம் எதுன்னே தெரியாது. அந்த மனசில் ஆழமாக பழிஞ்சிருக்கும் இல்லையா, என்னென்ன பதிஞ்சிருக்கும் அவளுக்கு தான் தெரியும். அதெல்லாம் அடுத்த பிறவியில் வெளிவரும். அது காட்டுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போன அந்த உணர்வுகளெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும்போது வெளிவரும். இது தான் வாசனைங்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வாழுறாங்களே, இவனுக்கு ஏன் புத்தி இப்படி போச்சு, இவன் ஏன் இந்த தொழிலை எடுத்து செய்கிறான், இவனை படிடான்னா பாட்டு பாடிட்டு இருக்கிறான், இவனுக்கு வேலைக்கு போடான்னா இவன் வந்து விளையாடிட்டு இருக்கிறான். அவனோட வாசனை வெளியே வருது. ஒரு பெரிய ஒரு விஞ்ஞானி பெங்களூரில் ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸில், இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், அதில் 3 நோபல் லாரேட்ஸ் பேசினாங்க. அதில் ஒரு நோபல் லாரேட் வந்து ஜேன் குடால் அப்படின்ற ஒரு லேடி. அப்புறம் இந்த லேசரை கண்டுபிடிச்சார் அவர் ஒரு லெக்சர் கொடுக்குறார். இப்போ ஜீன் கோடிங்கை ஒர்க் அவுட் பண்ணவர் ஒரு லெக்சர் கொடுக்குறார். அதில் ராமண்ணா அப்படின்னு ஒரு பெரிய சயின்டிஸ்ட்டு இந்தியாவில் இருக்கிறார், அவர் லெக்சர் கொடுக்க போகிறார். சரி, நம்ம ராமண்ணா என்ன பேச போகிறார்? ஏன்னா அவர் சயின்ஸ் அட்வைசர், நேரு காலத்தில் சயின்ஸ் அட்வைசராக இருந்தார், சாராபாய் கூட இருந்தவர். இப்போ அவர் நாங்கள்லாம் ஆர்வமாக பார்த்துருக்கோம். இப்போ மேடையெல்லாம் இருட்டடிச்ச உடனே யாரோ 4 பேர் பெருசாக ஒரு கட்டில் மாதிரி தூக்கிட்டு வந்தாங்க, துணி போத்தி இருந்தது. ஏன்னா ராமண்ணா ஏதோ பெரிய இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதோ காட்ட போகிறார் போல் இருக்குது. எல்லாரும் அந்த பெரிய ஆடிட்டோரியத்தில் சயின்டிஸ்ட் மத்தியில் நான் உட்காந்துக்கிட்டு அதை ரசிக்கிறேன். அப்போ அந்த துணியை எடுக்கிறார். எடுத்தால் ஒரு பியானோ. ஓ, பியானோ பற்றி ஏதாவது சப்தத்தை பற்றி ஏதாவது ரிசர்ச் ஏதாவது சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் எதுவும் பேச போகிறதில்ல, 2 பாட்டு வாசிக்க போகிறேங்கிறார். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அவருடைய வாசனை. அவர்கிட்ட சயின்ஸை சொல்கிறதுக்கு 1000 இருக்குது, ஆனால் அவர் வாசனை என்னை இசைக்கலைஞனாக இவங்க பார்க்கணுன்னு தான் ஆசைப்படுறாரு. மற்றவங்களாம் என்னை சயின்டிஸ்டாக பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. ராமண்ணா என்னை இசைக்கலைஞனாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் எதுவும் பேச போகிறதில்ல, என்னுடைய இசை கேளுங்கன்னு நல்லா வாசித்தார். இப்போ நான் நினச்சேன் இவருக்கு வாசனை காத்துக்கிட்டு இருந்தது, எப்படா இவ்வளோ பெரிய கூட்டம் கிடைக்கும், ஒரு தடவை பாடிடலாம் அப்படின்னு. ஏன் அந்த செயலை அவர் செய்தார்? வாசனை தானே. இப்போ நண்பர் கேட்குறார், ஓ அந்தந்த நிமிஷமும் என்கிட்ட ஒரு செயலும் சங்கல்பமும் வருது, எங்கேருந்து வருதுன்னா வாசனையில் தான் வருது.
வாசனை இல்லைன்னா நம்ம மலுமிச்சம்பட்டி வந்திருக்க மாட்டோம். வாசனை இல்லைன்னா ஆத்ம வித்யாலயத்துக்குள்ள நுழைஞ்சிருக்க மாட்டோம். வாசனை இல்லைன்னா இதை கேட்கவும் மாட்டோம். இப்போ எங்கேயோ கனடாவிலேயோ அமெரிக்காவில் இருக்காங்க கூட வாசனை இருக்கிறதுனால யூடியூப்பில் பல்லாயிரக்கணக்கான சேனலில் இன்ஃபர்மேஷன் தரோம், இவங்க கண்ணில் படுது, அவங்க தேடுறாங்க, வாசனையினால் ஈர்க்கப்படுறாங்க. அந்த முகமோ அந்த தோற்றமோ ஆத்மா ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி அங்கே பார்த்த உடனே இது நம்புது அப்படின்னு அந்த வாசனை தான் பார்க்குது. எத்தனை பேர் பார்க்குறாங்க. ஒரு பாத்திரத்தில் சாம்பார் கொதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா உடனே பார்த்துருவாங்க. பக்கத்துலேயே இந்த மோட்சத்துக்கு சாதனம் சொல்கிறாங்கன்னா அங்கே எல்லாம் போகவே மாட்டாங்க. இது வேலையே இல்லை இவங்க. வாசனைகள் தான். இந்த வாசனைகள் நம்மளை கொண்டு வந்து சேர்க்குது. ஆனால் ஞானத்தை கொடுத்துருமா வாசனைன்னா? ஞானத்துக்கு வழிகாட்டி விடும். அதே வாசனை ஞானத்தில் நம்ம மோட்சம் அடைகிறதுக்கு தடையாகவும் இருக்கிறோம். இந்த வாசனைகள்லாம் என்ன? டப்பாவில் எதை போட்டோமோ அதானே முக்கியம். பெருங்காயம் போட்டால் பெருங்காய வாசனை. நம்ம மனசில் எதை போட்டோமோ அது வாசனையாக வெளியே வருது. இப்போ நல்ல வாசனை வேணுங்கிறீங்க, என்ன போடுவீங்க? நல்ல பொருளை போடுங்க. பெருங்காய டப்பாவில் என்ன போட போகிறீங்க? ஊதுவத்தியை போடுங்க. இப்போ மனசுக்குள்ளே நம்ம என்ன போடுறோமோ, மல்லிகைப்பூ போடுங்க, ரோஜா பூவை போடுங்க. அதுக்குள்ளே பின்னாடி கீழே எல்லாம் இருக்கும், வாழைப்பழத்தோடு பழைய அழுகி போன முட்டை எல்லாம் கூட இருக்கும். ஆனால் அது வெளியே வராது. நல்ல வாசனையை போட போட குப்பை தொட்டி மாதிரி தான். சித்தத்தில் எது மேலே போட்டோமோ அதனுடைய வாசனை ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆழமாக இருக்கிற வாசனையெல்லாம் பலகீனம் ஆகிடும். அப்போ ஒரு ஸ்ட்ராங்கான வாசனையை போட்டால் தான் இந்த பழைய வாசனையும் போகும். நல்லதை நாடி இனிய சொல்லல் அப்படின்னு சொல்கிறார். இப்போது நம்ம வாசனைகளை நம்ம மாற்றுறது கஷ்டம்தான். இந்த புது வாசனை போடுறது கூட பழைய வாசனை விடாது. நம்மளோட ஒரு முயற்சி இருக்குது இல்லையா, அது பேர் வாசனாச்சயம்னு பேர். இந்த வாசனாச்சயத்தை செய்வதற்கு இந்த வாசனை எழுவதை நம்ம பார்க்கணுன்னா தியானம் தான் பெஸ்ட்டு. தியானம் இல்லைன்னு வைங்க, வாசனை உங்களை செயல்படுத்திடும். உங்களை தொடாமல் நீங்கள் வந்து தொட்டுடுவீங்க. ஈரமாக வர்ணம் ஈசமாக ஈரமாக இருக்குது தொடாதீர்னு போட்டிருப்பாங்க. இப்போ தான் பெயிண்ட் பூசியிருப்போம், ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, தொட்டு தான் பார்ப்போம்,
காஞ்சிருச்சா இல்லையான்னு பார்க்கணும்.
காஞ்சிருச்சா இல்லைன்னு பார்க்க. அது அப்போ ஈரம்னு போர்டு போட்டிருக்காங்களே, அது காஞ்சிருந்தா அவங்க போட மாட்டாங்கல்ல. இப்போ தான் சிமெண்ட்டு போட்டுருப்பாங்க நம்ம வீட்டு வாசலில். 2 நாய் நடந்து போயிருக்கோம். அப்புறம் ஒரு செருப்பு காலம் இருக்கும்.
நாம் அந்த வாசனை வந்து செயலாக வந்துடுதுங்க. வாசனை ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா சங்கல்பம் உடனே அது கர்மம் ஆயிடுது. அப்போ நாம் அதை நிறுத்தி பிடிக்கணும்னா ஒரே இடம் தியானம் தான். தியானத்தில் ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க, வாசனைகள்லாம் வெளியே வருதை நீங்கள் பார்க்கலாம். என்னெல்லாம் எண்ணங்கள் வருதோ அதெல்லாம் வாசனைகள் தான். வாசனைகள் தான் உற்பத்தி பண்ணுது. வாசனைகள் உள்ளே மறைஞ்சிருந்தது, அது வெளியே வர்றது எண்ணமாயிடும். எண்ணங்கிற உருவத்தை அது அடையுது, உள்ள உருவம் இல்லாமல் இருக்குது. இந்த வாசனைகள் தான் ஒருத்தன் பேச்சிலேயும் வெளியே வருது. பூண்டு தின்ன வாயில் பூண்டு வாசனை வரும்னு சொல்லுவாங்க. அப்போ அவன் மனசுக்குள்ளே கொந்தளிப்பும் கோபமும் இருந்ததுன்னா யார்கிட்ட போனாலும் முதல்ல எடுத்தவன் அப்படி தான் சொல்லுவார். அவங்க பேச்சே அதில் தான் இருக்கும், அவங்களோட எண்ணங்களெல்லாம் இருக்கும். இந்த வாசனை ரொம்ப ரொம்ப கொடிதுமா. இந்த வாசனைகள் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கணும்னு சொன்னால் தியானம் பழகணும். நம்ம தியானம் சொல்லிக் கொடுக்குற அந்த குருநாதர்களெல்லாம் வாசனை அழிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னா நல்லது. சும்மா மூச்சை பிடிங்க மூச்சை பிடிங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எண்ணத்தை கவனிங்க எவனத்தை கவனிங்கன்னு. எண்ணத்தை கவனிக்கிறது எதுக்கு? அதனுடைய தன்மையை நீ பார்க்கணும். என்னுடைய தன்மை எப்படிப்பட்டது? இந்த வாசனைகள் தொடர்ந்து வருது. கனவுல அது வரும். கனவுல என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் வாசனைகள் தான். பேயாக வருதுன்னா வாசனை தான். நீ கஷ்டப்படணும். எப்போவுமே கணத்தில் விழுற மாதிரி.
அதுதான் மாயையான்னு கேட்கிறார் சார். அதுதான் மாயையா?
மாயையில் ஒரு பகுதி. மாயை எல்லாமே செய்யுது, அது இதுவும் செய்யுது.
வாசனை தான் மாயையா?
வாசனைகள் தான். எப்படின்னு அவர் ஒரு வாரத்தில் மாயைன்னு சொல்கிறது எப்படி நியாயம்னு சொன்னோம்னா, இப்போ இந்த பூமியில் இருக்கவங்க அத்தனை பேரும் அழிஞ்சிட்டாங்க. அடுத்து பிறக்கணும் இல்லையா? இப்போ எல்லார் சரீரமும் அழிஞ்சிடுச்சு, அது பிரளயம்னு வைங்க. இப்போது இந்த பூமி தான் மொத்த உலகம் வச்சுங்க. இப்போ கடவுள்கிட்ட இந்த ஜீவர்களெல்லாம் இருப்பாங்க இல்லையா, உடம்போட தானே இருப்பாங்க. என்ன உடம்பு? சூக்ஷ்ம உடம்போட இருப்பாங்க. அது வாசனை தான். சூக்ஷ்ம உடம்புங்கிறது வாசனை தான். அவர் மறுபடியும் சிருஷ்டி பண்ண போகிறார். யாரை பண்ண போகிறாரு? ஏற்கனவே உடம்பெல்லாம் நீத்துட்டு உடம்பு இல்லாமல் இருக்கிற ஜீவர்களெல்லாம் அவர்கிட்ட இருக்கிறாங்க. எல்லாம் அப்படியே கை கட்டி நிற்கிறாங்க. உடம்பு உடம்பு உடம்புன்னு கேட்குறாங்க. இவர் வந்து வாசனை வாசனை வாசனைம்பார். வாசனைக்கேற்ற உடம்பு தானே கொடுக்க முடியும். ஒருத்தனுடைய வாசனை லொல் லொல் அப்படின்னா ஓகே, எவல்யூஷனில் கொஞ்ச நாள் ஆகட்டும், இப்போ தான் முதுகெலும்பு உண்டாயிருது, மம்மெல்லாம் வரும், மம்மல்ல நாய் வரும், அந்த சமயத்தில் உனக்கு இடம் தரேன். அது கூட நாயை பழக்கி வளர்க்கக்கூடிய ஒருத்தன் வருவான்ல, அவன் வந்த பிறகு தான் வர முடியும். இப்போ ஒவ்வொரு ஜீவனுக்கும் அவனுடைய வாசனைக்கேற்ற உடம்பு வேணும்ல, அது ஒரு பரிணாமத்தை உண்டாக்குறாரு. டைனாசார் வாசனை இருக்கவங்கள டைனாசார் இருக்கும்போது அனுபவிச்சுட்டான்.
அவன் அந்த அனுபவம் முடிஞ்ச உடனே டைனோசர்லாம் போயிடுச்சு. இனிமேல் ஏதாவது புதுசாக ஏதாவது ரகம் வருதுன்னா அதுக்கு வேண்டிய வாசனை ஆள் இல்லாமலாம் போயிட்டான். இப்போ இருந்துட்டு தான் இருக்கிறான். இந்த வாசனையின் அடிப்படையில் தானே சிருஷ்டி பண்ணுறாரு. அப்போது எதன் அடிப்படையில் சிருஷ்டி பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா நிமித்தமாக இருக்கிறது வாசனை தான். அந்த வாசனை தான் உபாதானமும் மாறிடுது, இந்த சரீரங்களாக மாறுது. அந்த உபாதான காரணத்தை பிரகிருதியிலேருந்தும் நிமித்தத்தை நம்முடைய வாசனையிலேருந்து எடுத்துக்கிறார். அவர் ஒரு விரலை கூட அசைக்கிறது இல்லை. நம்முடைய நிமித்தமே உபாதானமாக மாறிடுது. என்றதுனால ஒரு விதத்தில் இந்த வாசனைகளெல்லாம் சமஷ்டி வாசனைகளை மாயைன்னு சொல்லலாம். வேஷ்டி வாசனையை நம்முடைய அன்றாட இறப்பு, பிறப்பு இறப்புன்னு சொல்லலாம். அன்றாட வாழ்க்கையை நம்ம சொல்லலாம். மரணத்துக்கு அப்புறம் பிறகுன்னு சொல்கிறான். சமஷ்டி வாசனைகள் அதான் சமஷ்டி அஜ்ஞானம், அதை நம்ம மாயைன்னு சொல்லலாம். சரி, இன்றைக்கி பூர்ணம் பண்ணிக்கலாமா? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவ வசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.